எண்ணாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிங்க.
எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள்.
ம் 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 ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்க.
கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார்.
ம் ம்
மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியா இருக்க கண்டான்.
அதாவது இந்த உலகத்தில் ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறார். யாருக்கு விரோதமா பேசும்போது தெரியுமா? தேவ ஊழியக்காரங்களுக்கு விரோதமாட்டு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறதை விட்டுருங்க. இங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ இந்த காலங்கள்ல அந்த பிரசங்கிமார் ஊழியக்காரங்க இவங்களுக்கு இவங்களை பற்றி தானே ஒரு ஒரு பயபக்தி யாருக்குமே இப்ப கிடையாது. ரொம்ப நிஸ்சாரமான ஒரு எண்ணம். அது உங்களுக்கு கேடு. அவங்கள மதிங்க. அவங்களோட ஜெபம் உங்களுக்காகத்தான். அப்போ அந்த ஜெபம் கேட்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும்போது நீங்க மாறி அவங்கள குத்தும் போது அது உங்களுக்கு ஆசீர்வாத கேடா இருக்கும். கொஞ்சம் பயப்படுங்க. இதெல்லாம் இந்த உலகத்துல தேவன் நமக்காக எழுதி வச்சிருக்கிறார். சில நியாய தீர்ப்புகள் முந்திக்கொள்ளும் இருக்கு. அது இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகள் வாயை மூட்டுன்னு சும்மா இருக்கணும். இல்லைன்னா உங்க பாட்டை பார்த்துட்டு போகணும். தேவையில்லாத காரியங்களை பேசி அடுத்தவங்களை புண்படுத்தி அதனால நீங்க என்ன பண்ணாதுங்க, சாபத்தை வர வச்சுட்டாங்க. யோசுவாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தாறாம் வசனம் வாசிங்க.
அக்காலத்திலே யோசுவா, இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவன்.
ம் ம் இங்க இந்த காரியம் என்ன? யோசுவா எரிகோ மதில இடிக்கிறாரு. இடிச்ச பிறகு ஒரு சாபத்தை கொடுக்குறார். என்ன சாபம்? இதை கெட்டும் போது முதல் மகன் இறப்பான், அதுக்கு பிறகு கடைசி ரெண்டாவது மகன் இறக்க கொடுப்பான். இந்த ஒரு சம்பவத்தை நிஸ்சாரமா ஒரு மனுஷன் எடுக்கிறான். ஒன்று ராஜாக்கள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம்.
அவன் நாட்களில் பெத்தேல் ஊரானாகிய is ஈயேல் எரிகோவை கட்டினான்.
ம்
கர்த்தர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை கொண்டு சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற போது அபிராம் என்னும் தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது செகூப் என்னும் தன் இளைய குமாரனையும் சாக கொடுத்தான்.
அதாவது இங்க எதுக்கு இந்த இடத்துல இதை வாசிக்க சொல்றேன், கொஞ்சம் பயப்படுங்க. தேவ ஊழியக்காரங்க உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றாங்க, இதை பண்ணாத, அதை நிஸ்சாரமா எடுக்காது. எடுக்கும் போது என்ன ஆகுது தெரியுமா? நீங்க உயிரோட தான் இருக்கிறீங்க. பாதிப்பு யாருக்கு தெரியுமா? உங்க பிள்ளைங்களுக்கு. உங்களோட ஆவிக்குரிய ஜீவன் செத்து போகும். உங்க பிள்ளைகளுடைய ஜீவன் ரெண்டத்தனையாட்டு செத்து போகும். அங்க ஒண்ணுமே இருக்காது. கொஞ்சம் கீழ்ப்படி. இந்த உலகத்துல தேவன் நியாயம் தீர்க்கக்கூடியவரா இருக்கார். சில நியாய தீர்ப்புகள் அவருடைய கண்ணின் கண்மணி போல இருக்கக்கூடியதான எல்லாம் விட்டு வெறுத்திருக்கக்கூடியதான அந்த ஊழியக்காரங்களை நீங்க பேசும்போது அது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பயங்கர ஆபத்தா இருக்கும்.